ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல். கோவையில் விஸ்வ இந்து பரிஷத் கண்டன ஆர்ப்பாட்டம். காஷ்மீரில் உள்ள பகல்காம் பகுதியில் பாகிஸ்தானின் தூண்டுதலால் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நடத்திய கோழைத்தனமான தாக்குதலில் 27 அப்பாவி இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதனை கண்டித்து கோவையில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கம் அருகே கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்றைய தினம் கடந்த 22/4/2025 அன்று காஷ்மீர் மாநிலத்திலே பகல்காம் என்ற சுற்றுலா தலத்திலே இந்துக்கள் மீது தீவிரவாதிகள் பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகள் மீது அவர்களது பெயரை கேட்டு அவர்களது அடையாளத்தை தெரிந்து அவர்கள் இந்துக்கள் என்ற பின்பு ஆண்களை மட்டும் குறிவைத்து தாக்கியுள்ளார்கள். அதிலே 27 பேர் மரணமடைந்துள்ளார்கள். இன்னும் பல பேர் ஒரு சிகிச்சையில் இருக்கிறாங்க, ஆபத்தான சூழ்நிலையில் சிகிச்சையில் இருக்காங்க. அதில் தமிழகம் மற்றும் கேரளா சேர்ந்தவர்களும் அடக்கம். இதை கண்டித்து விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பானது நாடு முழுவதும் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாட்டிலே இதுவரை இல்லாத அளவிலே பெரும்பான்மை சமுதாயம் வாழக்கூடிய இந்த நாட்டில் காஷ்மீரில் ஆர்டிகிள் 370 அகற்றிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு படுகொலை நிகழ்ந்ததாக இன்றைய தினத்திலே பாகிஸ்தானிலே இருக்கக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய இராணுவ அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. இதற்கு முன்பாக பாகிஸ்தானிலே உலகமெங்கும் வாழக்கூடிய பாகிஸ்தானியர்களுடைய ஒரு சர்வதேச கூட்டத்தை நடத்தி காஷ்மீர் மீது தங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்களுக்கு குறிவைத்து காஷ்மீரை நாங்கள் அமைதியாக இருக்க விட மாட்டோம் என்ற ரீதியிலே ஏற்பாடு இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்து அங்கே அவர்களுக்கு சாதகமாக உள்ளூர் பயங்கரவாதிகள் சில பேரை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பும் மற்ற இந்து இயக்கங்களும் வன்மையாக கண்டிக்கிறது.